ஓம் சக்தி. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் நடுத்தருவை சார்ந்த அன்பி அம்பி செல்வம் முத்துராமலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி பதினான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. நான்காவது மாதம் விட்டு அஞ்சாவது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. பதினான்கு ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு ஐந்தாவது மாதமே மனமிறங்கி அழகான பிள்ளை செல்வத்தை உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை அவங்க குடும்பத்துக்கு வரமாக நம்ம சேலத்து மகமாய் கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுகுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. பதினான்கு வருடமாக ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ எதிர்பார்ப்பு, எவ்வளோ வலிவேதனையோட இருந்திருப்பாங்க. நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து ஐந்தாவது மாதமே அம்மா மனமிறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நித்த நித்தம் நீங்க கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஓம் சக்தி பராசக்தி.